ஹலோ, காஞ்சிபுரம் போனீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. யாருமே மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு தெரியும். யாருன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி காமாட்சி அம்மன் தான். அந்த அம்மனை பார்க்குறதுக்கு, அதாவது மீனாட்சி அம்மன் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயில் ரொம்ப பெருசு. பட் ஆனால் அங்கேயும் நாலு சைடு வே கொடுத்துருப்பாங்க, நான்கு கோபுரம் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் காமாட்சி அம்மன் இங்கேயும் வந்து நாலு கோபுரம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இதில் வந்து என்னென்னா, நாங்கள் போன அன்னைக்கு வந்து விசேஷமான நாள்னு எங்களுக்கு தெரியலை. பட் ஆனால் வந்து அன்றைக்கி தான் ஆருத்ர தரிசனம், பௌர்ணமி எல்லாமே வந்து சாட்டர்டே சண்டே தான் வந்துருந்துச்சு. ஸோ நாங்கள் இது தெரியாமல் போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா பயங்கர க்ரௌடு. பட் ஆனால் வந்து காமாட்சி அம்மனை எப்படியாவது பார்த்தே ஆகணும் அப்படின்றதுக்காக க்யூவில் நின்று அப்படி அம்மனை பார்த்துட்டோம். அவ்வளோ ஒரு அழகுங்க, அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு. எங்கள் எங்களோட பாதி ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா டிவோஷ்னலாக தான் இருக்கும். எங்களோட எங்களோட சேர்ந்து என்னோடய சின்ன பசங்களும் வந்து நிறைய கோயில்களோட இதில் தான் வந்து அவங்களுடைய பாதங்கள் நிறையா பதிஞ்சிருக்கும். ஸோ அதில் அதை வந்து நினச்சி எனக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். அதை பற்றி பேசிக்கிட்டே வந்து அந்த க்ரௌடை தாண்டி எப்படியோ வந்து காமாட்சி அம்மனை பார்த்துட்டு வந்துட்டோம். அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. காம காஞ்சிபுரத்தில் நிறைய டெம்பிள்ஸ் இருக்குது. இது வந்து உலகளந்த பெருமாள், செகண்ட் வந்து காமாட்சி அம்மன். ஸோ உள்ளே போய் பார்த்தா பிரகாரத்துக்குள்ளே தான் வந்து ஃபோட்டோஸ்லாம் அலௌடு கிடையாது. வெளியிலலாம் வந்து நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் மெயினாக வந்து எதை பார்ப்பேன்னா, அங்கே உள்ள தூண்கள், பில்லர்கள் இருக்குதுல்ல, அதை தான் வந்து மெயினாக பார்ப்பேன். எப்படி கட்டியிருக்காங்க, நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கே வந்து எவ்வளோ நாள் எடுத்துக்கிறோம், எப்படி பார்த்து பண்ணுறோம். ஆனால் அந்த கோவிலை பா பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்திருப்பாங்க, எத்தனை பேர் சேர்ந்து கட்டியிருப்பாங்க, எவ்வளோ நுணுக்கமாக கட்டியிருக்காங்க அப்படின்றதான் எனக்கு திங்கிங்கில் போகும். ஸோ அதுக்கு வந்து காஞ்சிபுரத்துக்கு நடுவில் வந்து அந்த குளம் இருக்காங்க. இந்த குளத்துல நாலு பக்கமும் வந்து சூப்பராக வாட்ரு வந்து ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். நடுவில் வந்து ஒரு கோபுரம் வச்சுருப்பாங்க. பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தோம்னா இந்த குளத்துல நாலு கோபுரம், ஈஸ்ட்டு வெஸ்ட்டு நார்த்து சவுத்து, அந்த நாலு இதுவுமே வந்து தெரியும். அவ்வளோ வியூ வந்து பார்க்குறதுக்கு அப்படி ஒரு இதுங்க, சூப்பராக இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து அன்னதானம் பெரிய பௌர்ணமினால அன்றைக்கி பயங்கரமாக வந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் நிறைய நடந்துகிட்டு இருந்துச்சு. அது ஸோ நாங்கள் வந்து ஒரு மார்னிங் போனோம். நல்ல ஒரு தரிசனம் பண்ணிவிட்டு அந்த கொஞ்சம் நேரம் வந்து அங்கேயே இருந்து பார்த்துட்டு அந்த அழகை ரசிச்சுட்டு கொஞ்சம் நேரம் எனக்கு மனசே ஆறலைங்க. எனக்கு கோயிலுக்குள்ளே போயிட்டுனா நான் அதை பார்த்துட்டே இருப்பேன். ஒரு ஒரு அப்படியே நு நுணுக்கமாக பார்த்துட்ருப்பேன். இங்கே எத்தனை, இங்கே என்ன இருக்குது, இங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. பட் ஆனால் அதை பற்றி தெரியாது. நம்ம சோசியல் சயின்ஸில் படிச்சிருப்போம் இல்லையா, அதை வச்சு கொஞ்சம் கலெக்ட் பண்ணி ஓ இது இப்படி தான் இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி கால்குலேஷன் பண்ணி அப்படி பார்த்துக்கிறது. இப்போது எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃப்ரண்ட்டில் வந்து வாழை மரம், அப்புறம் வந்து அந்த தென்னை மரம், அப்புறம் நிறையா சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அப்படி ஒரு இதாக இருந்துச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு அலங்காரங்கள். வாழை பூவு, அந்த கோகோனட் அதுலெல்லாம் வச்சு சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் அங்கெல்லாம் நின்று ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு ஒரு மெமரிஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து ரசிச்சுட்டு அது பக்கத்துலலாம் நின்று போயிட்டு ஃபோட்டோ எடுத்தோம். அந்த கோயில் வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஃபுல்லாமே இருக்குங்க. ஒரு வியூ வந்து அங்கேருந்து இங்கே பார்த்தோன்னா அந்த கோயில் மட்டுமே நடு சென்டரில், இந்த பக்கம் இந்த பக்கமும் வந்து வீடு, நடுவில் வந்து கடைங்க, நடுவில் அந்த அம்மா அம்மான் வந்து அருள்ச்சு அருள் பாலிச்சிட்ருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், அலங்காரத்தை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே, அப்படி இருந்துச்சு. பௌர்ணமினால் அப்படி பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. ஸோ பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு.